வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், TNPSC Group4 2019இல் கேட்கப்பட்ட கொஸ்டின் கவனமாக பார்த்துக்கோங்க. எட்டு தொகை நூல்களுள் முதலாவது வைத்து எண்ணப்படும் நூல்? Option C Natrinai. Option C Natrinai. அடுத்து அகத்தினையும் புறத்தினையும் சேர்த்து கூறும் எட்டு தொகை நூல் எது? அகத்தினையும் புறத்தினையும் சேர்த்து கூறும் எட்டு தொகை நூல் எது? Option A Paripadal. Option A Paripadal. அடுத்து தவறான இணையை தேர்வு செய்க. அடுத்து தவறான இணையை தேர்வு செய்க. Option B Mullai Othalanthaiyaar. Option B Mullai Othalanthaiyaar. அடுத்து பின்வருவனவற்றுள் தவறானதை தேர்வு செய்க. பின்வருவனவற்றுள் தவறானதை தேர்வு செய்க. ஆப்ஷன் பி கம்பரை ஆதரித்த வள்ளல் சீதக்காதி. ஆப்ஷன் பி கம்பரை ஆதரித்த வள்ளல் சீதக்காதி. அடுத்து செல்வச் செவிலி இலக்கண குறிப்பு. செல்வச் செவிலி இலக்கண குறிப்பு. ஆப்ஷன் டி உருவகம். ஆப்ஷன் டி உருவகம். அடுத்து குன்றேறி யானைப்போர் கண்டற்றால் தன்கைத் தொன்றுண்டாகச் செய்வான் வினை. இவ்வடிகளில் கைத்தொன்று பொருள் யாது? இவ்வடிகளில் கைத்தொன்று பொருள் யாது? ஆப்ஷன் சி கைப்பொருள். ஆப்ஷன் சி கைப்பொருள். அடுத்து பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்று. எதுகை வகையை கண்டுபிடிக்கவும். ஆப்ஷன் பி கூழை எதுகை. அடுத்து அலைக்கொண்ட எல்லாம் அலைப்போம் இழப்பினும் இந்த அடியில் அமைந்துள்ள எதுகையை தேர்க. ஆப்ஷன் பி மேற்கதுவாய் எதுகை. ஆப்ஷன் பி மேற்கதுவாய் எதுகை. அடுத்து தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. அடுத்து தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் பி அப்பூதி அடிகள் நான்மறை கற்றார். அப்பூதி அடிகள் நான்மறை கற்றார். அடுத்து இலக்கண குறிப்பு தருக. கங்கையும் சிந்துவும். ஆப்ஷன் சி எண்ணும்மை. ஆப்ஷன் சி எண்ணும்மை. அடுத்து சால தவ முதலிய உரிச்சொற்களின் பின் வல்லினம். சால தவ முதலிய உரிச்சொற்களின் பின் வல்லினம். ஆப்ஷன் ஏ மிகும். ஆப்ஷன் ஏ மிகும்.
அடுத்து தாழ்பூந்துறை என்ற சொல்லுக்குரிய இலக்கண குறிப்பு தருக. ஆப்ஷன் டி வினைத்தொகை. ஆப்ஷன் டி வினைத்தொகை. அடுத்து பின்வரும் தொடரிலுள்ள நிகழ்கால வினைமுற்றை தேர்வு செய்க. ஆப்ஷன் சி பழுக்கின்றது. அடுத்து படி என்ற வேர்ச்சொல்லில் இருந்து வினை எச்சத்தை உருவாக்குக. ஆப்ஷன் ஏ படித்து. அடுத்து கல் என்னும் வேர்ச்சொல்லின் பதம் அறிக. ஆப்ஷன் ஏ கற்றல். அடுத்து இயல்பானது வேர்ச்சொல்லறிக. இயல்பானது வேர்ச்சொல்லறிக. ஆப்ஷன் பி இயல்பு. ஆப்ஷன் பி இயல்பு. அடுத்து ஏ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். ஏ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். ஆப்ஷன் டி அம்பு. ஆப்ஷன் டி அம்பு. அடுத்து குழலியும் பாடத் தெரியும் தொடரில் உள்ள பிழையை நீக்கி சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. குழலியும் பாடத் தெரியும் தொடரில் உள்ள பிழையை நீக்கி சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் ஏ குழலிக்கு பாடத் தெரியும். ஆப்ஷன் ஏ குழலிக்கு பாடத் தெரியும். அடுத்து தமிழ்ச்சொல்லை கண்டறிக. ஆப்ஷன் டி மணிமுடி. ஆப்ஷன் டி மணிமுடி. அடுத்து பொருந்தா இணையைச் சுட்டுக. ஆப்ஷன் சி மருதம் நண்பகல். ஆப்ஷன் சி மருதம் நண்பகல். அடுத்து மிசை எதிர்ச்சொல் காண்க. மிசை எதிர்ச்சொல் காண்க. ஆப்ஷன் பி கீழ். ஆப்ஷன் பி கீழ். அடுத்து கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள் இத்தொடருக்குரிய சரியான எதிர்ச்சொல்லை தருக. ஆப்ஷன் ஏ கலைச்செல்வி கட்டுரை எழுதிலள். ஆப்ஷன் ஏ கலைச்செல்வி கட்டுரை எழுதிலள். அடுத்து பொருத்துக. ஆப்ஷன் ஏ நான்காம் வேற்றுமை கு, ஐந்தாம் வேற்றுமை இன், ஆறாம் வேற்றுமை அது, ஏழாம் வேற்றுமை கண். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை.
அடுத்து கீழ்கண்ட கூற்றுகளுள் சரியானவற்றை தேர்வு செய்க. 1. தாயுமானவர் பிறந்த ஊர் நாகப்பட்டினம் மாவட்டத்திலுள்ள பழவேற்காடு. 2. இவர் காலம் கிபி 18ஆம் நூற்றாண்டு. 3. தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு என்பது இவர் எழுதிய நூல். 4. திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சேதுபதியிடம் கருவூல அலுவலராக பணியாற்றியவர். இதில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் சரியானது. 2 3. 2 வந்து பார்த்திங்கன்னா இவர் காலம் கிபி 18ஆம் நூற்றாண்டு. 3 வந்து தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு என்பது இவர் எழுதிய நூல். இது சரியான விடை. அடுத்து தாயுமானவர் ஆற்றிய பணி எது? தாயுமானவர் ஆற்றிய பணி எது? ஆப்ஷன் ஏ அரசு கணக்கர். ஆப்ஷன் ஏ அரசு கணக்கர். அடுத்து தென்னாப்பிரிக்க வரலாற்றில் யாருடைய பெயர் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் குறிப்பிட்டுள்ளார்? Option B Thillaiyadi Valliammai. Option B Thillaiyadi Valliammai. அடுத்து உலகம் உருண்டையானது என்பதை தம் தொலைநோக்கியால் கண்டறிந்து சொன்னவர் யார்? உலகம் உருண்டையானது என்பதை தம் தொலைநோக்கியால் கண்டறிந்து சொன்னவர் யார்? Option A Galileo. Option A Galileo. அடுத்து தமிழுக்கு அரும்பணி ஆற்றிய அமெரிக்க பேராசிரியர்களில் ஒருவர். தமிழுக்கு அரும்பணி ஆற்றிய அமெரிக்க பேராசிரியர்களில் ஒருவர். Option C James Franck. Option C James Franck. அடுத்து இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று தன் கல்லறையில் எழுத சொன்னவர் யார்? இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று தம் கல்லறையில் எழுத சொன்னவர் யார்? Option B G U Pope. Option B G U Pope. அடுத்து வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் யார்? Option A Pavalareru Perunchithiranar. Option A Pavalareru Perunchithiranar.
அடுத்து துரைமாணிக்கம் என்பது இவரின் இயற்பெயர். துரைமாணிக்கம் என்பது இவரின் இயற்பெயர். Option D Perunchithiranar. Option D Perunchithiranar. அடுத்து திராவிட மொழிகளில் ஆய்விற்கு பங்களிப்பு செய்தவர்களில் குறிப்பிடத்தக்கவர் யார்? திராவிட மொழிகளின் ஆய்விற்கு பங்களிப்பு செய்தவர்களில் குறிப்பிடத்தக்கவர் யார்? Option C Thepo Meenakshi Sundaranar. Option C Thepo Meenakshi Sundaranar. அடுத்து பரிதிமாற் கலைஞர் நடத்தி வந்த ஞானபோதினி என்னும் இதழை தொடங்கி வைத்தவர் யார்? பரிதிமாற் கலைஞர் நடத்தி வந்த ஞானபோதினி என்னும் இதழை தொடங்கி வைத்தவர் யார்? Option A Musi Purnalingam. Option A Musi Purnalingam. அடுத்து கதையை வாசிப்பது நமது சிந்தனையின் சலனத்தை ஊக்குவதற்கு ஒரு தூண்டுகோல் என கூறியவர் யார்? Option C Pudhumaipithan. Option C Pudhumaipithan. அடுத்து தொல்காப்பியத்தில் நாடக பாங்கிலான உணர்வுகளுக்கு இலக்கணம் வகுத்த இயல். தொல்காப்பியத்தில் நாடக பாங்கிலான உணர்வுகளுக்கு இலக்கணம் வகுத்த இயல் ஆப்ஷன் சி மெய்ப்பாட்டியல். ஆப்ஷன் சி மெய்ப்பாட்டியல். அடுத்து பண்ணொடு கலந்தும் தாளத்தோடு கூடியும் பாடும் கலை எது? பண்ணொடு கலந்தும் தாளத்தோடு கூடியும் பாடும் கலை எது? ஆப்ஷன் சி இசைக்கலை. ஆப்ஷன் சி இசைக்கலை. அடுத்து சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞரின் வாதம் ஒரு விளக்கு என்று கூறியவர். சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞரின் வாதம் ஒரு விளக்கு என்று கூறியவர் option A Anna. Option A Anna. அடுத்து தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல் எது? தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல் எது? Option C Thenmazhai. Option C Thenmazhai. அடுத்து இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள் பிரிந்தால் பொருளில்லை என்று பாடியவர் யார்? இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள் பிரிந்தால் பொருளில்லை என்று பாடியவர் யார்? Option A Suratha. Option A Suratha. அடுத்து பாரதிதாசனார் இயற்றிய நாடக நூல் எது? பாரதிதாசனார் இயற்றிய நாடக நூல் எது? Option B Pisiranthaiyar. Option B Pisiranthaiyar.
அடுத்து நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது யார்? நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது யார்? Option A Naduvanarasu. Option A Naduvanarasu. அடுத்து சித்தர்களின் ஆதி சித்தராக கருதப்படுபவர் யார்? சித்தர்களின் ஆதி சித்தராக கருதப்படுபவர் யார்? Option B Thirumoolar. Option B Thirumoolar. அடுத்து லிண்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி என்ற நூலை தழுவி வெளிவந்த நூல். லிண்டன் பிரபு எழுதி ரகசிய வழி என்ற நூலை தழுவி வெளிவந்த நூல். Option A Manonmaniam. Option A Manonmaniam. அடுத்து மனோன்மணியத்தை இயற்றியவர். மனோன்மணியத்தை இயற்றியவர். Option A Sundaram Pillai. Option A Sundaram Pillai. அடுத்து செங்கீரை பருவம் பிள்ளைத்தமிழில் எந்த பருவமாக விளங்குகிறது? ஆப்ஷன் ஏ இரண்டாம் பருவம். ஆப்ஷன் ஏ இரண்டாம் பருவம். அடுத்து பெரிய புராணத்திற்கு சேக்கிழார் இட்ட பெயர். Option C Thiruthondar Puranam. Option C Thiruthondar Puranam. அடுத்து சுந்தரம் பிள்ளையை போற்று முகமாக தமிழக அரசு நிறுவியது யாது? ஆப்ஷன் ஏ பல்கலைக்கழகம். ஆப்ஷன் ஏ பல்கலைக்கழகம். அடுத்து பொருளறிந்து பொருத்துக. ஆப்ஷன் ஏ சரியான விடை. தடக்கர் பெரிய யானை, எண்கு கரடி, வல்உயிர் கூர்மையான நகம், தரிசனம் காட்சி. ஆப்ஷன் ஏ சரியான விடை. அடுத்து குண்டலகேசியின் கதைத்தலைவி குண்டலகேசி, அவளின் வேறு பெயர்.
Option B Patharai. Option B Patharai. அடுத்து கவுந்தியடிகள் எந்த மதத்தை சார்ந்த துறவி? கவுந்தியடிகள் எந்த மதத்தை சார்ந்த துறவி? ஆப்ஷன் ஏ சமணத்துறவி. ஆப்ஷன் ஏ சமணத்துறவி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டு வாங்க. என்னால் முடிஞ்ச அளவு முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் எடுத்து போட்டுகிட்டே வரேன். அடுத்தடுத்து ப்ரீவியஸ் கொஸ்டின்லாம் நான் போடுறேன். ஸோ நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.